வணக்கம், வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ சௌந்தர்யாவுக்கு ஏற்பட்ட தொல்லை, அது ஒரு டைரக்டர் வந்து ஒரு தொல்லை கொடுத்துருக்காரு. ஷூட்டிங்னு சொல்லிட்டு அவங்கள தொடக்கூடாத இடத்துல தொட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி முந்தா நாள் இரவு வந்து லைவ்ல அழுதுருக்காங்க. அது எபிசோட்ல பெருசா வரல, அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். அதே போல இன்னும் சில விஷயங்கள், சௌந்தர்யா வெர்சஸ் விசித்ரா. ஆனா விசித்ரா இதே மாதிரி ஒரு கண்டனம் தான் தெரிவிச்சாங்க ஒரு நடிகர் மீது. அந்த நடிகர் மிகப்பெரிய நடிகர் ஆந்திராவில் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்படி பல சம்பவங்கள் வந்து நடந்திருக்கு. அது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து ரிவீல் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கும்போது சந்தோஷமா தான் இருக்கு. ஏன்னா அட்லீஸ்ட் இங்கேயாவது வந்து சொல்ல முடியுதே அப்படிங்கிறது தான். அதாவது தன்னுடைய வெளி உலகத்துல நடந்த அநியாயத்தை தட்டி கேட்கிற விதமாக சௌந்தர்யா வந்து இதை சொல்லியிருக்காங்க. அதாவது ஏதோ ஒரு ஆடிஷன் அப்படின்னு போயிருக்காரு. அது காலேஜ் படிச்ச ஒரு அஞ்சாறு வருஷம் முன்னாடி நடந்ததுன்னு சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். காலேஜ் படிச்சதுக்கு அப்புறம் தான் நினைக்கிறேன் ஒரு ஆடிஷன் போயிருக்காங்க. அந்த ஆடிஷன்ல ஒரு டைரக்டர் என்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பத்தி தான் விரிவாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாவது இந்த இடத்துல வந்து எல்லாரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு அந்த சோஃபா, வெளியில சோஃபால, அந்த நண்டு சோஃபான்னு நினைக்கிறேன். அங்க உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது அப்பதான் இவங்க வராங்க. இவங்க வந்து அங்க உட்கார்றாங்க. அப்போ நம்ம முத்துக்குமரன் வந்து ராணுவோட அம்மாவை பத்தி பேசியிருந்தார். அதுல ஏதோ ஒரு சின்ன கிளாரி கிளாஷ் ஆச்சு. அதாவது ராணுவோட அம்மா வந்து ரொம்ப பாசமா இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஏதோ பண்றாங்க, அதெல்லாம் தேவையில்லாததுங்க அப்படின்னு. அதாவது எல்லாருக்கும் பையன் ஐம்பது வயசு ஆனாலும் சரி, அம்மாவுக்கு எழுபது எழுபத்தஞ்சு வயசு ஆனாலும் சரி, பையன் பையன் தான், அது முதல்ல புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறது தான். அது மாதிரி பேசிட்டு இருக்கும்போது இது இவங்க வந்து வந்து ஏதோ ஒரு டாபிக் ஆரம்பிக்குது. அப்போ வந்து இவங்க தான் ஆடிஷன் போன கதையை சொல்றாங்க. அப்ப எனக்கு ஒரு சம்பவம் நடந்தது, அது வந்து எங்க வீட்டுக்கே தெரியாது. அந்த பதினேழு லட்சம் சொன்னாங்க இல்லையா, அதுவுமே வீட்டுக்கு தெரியாது. பட் இந்த சம்பவமும் வீட்டுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி என் ஃப்ரெண்ட்ஸ்ல ஒரு சிலருக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஆடிஷனுக்கு வந்து போனப்போ என்ன பண்றாங்க, அதாவது ஒரு கேமரா வச்சுட்டாங்க. ஒரு டைரக்டர் தயாரிப்பாளரோ யாரோ இருக்காங்க, ரெண்டு பேர் இருக்காங்க போல இருக்கு. ஒருத்தர் கேமரா பின்னாடி இருக்கார், ஒருத்தர் வந்து நீ என்கிட்ட நடிச்சு காட்டு, இந்த மாதிரி ஒரு சீன், லவ் சீனோ ஏதோ ஒரு சீன் வந்து நடிச்சு காட்டு அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காரு. அப்போ இவங்களை போய் ஹக் பண்ணியிருக்காரு அந்த ஆளு. ஹக் பண்ணிட்டு தொடாத இடங்கள்ல தொட்டிருக்காரு சௌந்தர்யாவை அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. அப்ப என்னன்னா அந்த பயத்திலேயே எனக்கு வந்து அது என்னன்னு சொல்றது, நான் வந்து ஒரு மாதிரி நான் அவங்க சொன்ன மாதிரி எப்படி நடிச்சு காட்டணும், ஏன்னா அவங்க அப்பதான் நம்ம புதுசா வரோம், நம்ம வந்து பண்ணி காட்டணுமேங்கிற ஒரு இதுல வந்து நான் வந்து அவங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணேன். ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சு தான் தெரிஞ்சு அங்க தப்பா அது ஏதோ நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் திடீர்னு அவங்கள தள்ளி விட்டு நான் பாட்டு எழுந்து வந்துட்டேன், வெளியில வந்துட்டேன். அதுக்கு அப்புறம் நினைச்சேன், ஆனா இது இதுக்கு மேல நடந்துதான் நான் வந்து கையெல்லாம் அந்த ஆளை அடிச்சிருப்பேன். நம்ம முத முதல்ல ஒரு ஆடிஷனுக்கு போறோம், நம்ம மரியாதையா நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த சம்பவத்தை வந்து நான் இன்னைக்கு வரைக்கும் என்னால மறக்க முடியல. ஏன்னா நிறைய நண்-, நண்பர்கள்ட்ட சொல்லியிருக்கேன். இப்பெல்லாம் ஆடிஷன் போகும்போது யாராவது ஒருத்தர் துணைக்கு தான் கூட்டு போறேன், யா-, நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் தான் துணைக்கு கூட்டு போறேன், வேற வழி கிடையாது, அப்படிதான் வந்து எல்லாம் நடக்குது இப்போ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த மாதிரி செய்த டைரக்டரோ அல்லது ப்ரொடியூசரோ யாரோ ஒருத்தர் யார் வந்து அந்த விஷயத்தை செஞ்சாங்க அப்படிங்கிறது வந்து தெரியணும். அதே போல விசித்ரா அவர்கள் வந்து கடந்த வருஷம் வந்து அந்த சீசன்ல சொன்னாங்க இல்லையா, அவர் நடிகர் பாலையாவை வந்து சொன்னாங்க அப்படின்னு. அவரு பய-, அதாவது என்னது ரொம்ப ரவுடிசம் பண்ணி கூப்பிட்டாரு, என் ரூமுக்கு வந்துரு அப்படின்லாம் சொன்னாரு அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. அந்த மாதிரியான சம்பவம் இல்லை இது. இது இவங்க ஆடிஷனுக்காக போன இடம். அப்படியே இருந்தாலும் அந்த டைரக்டரோ அல்லது ப்ரொடியூசர் பேரோ கண்டிப்பா ரிவீல் ஆகணும். ஏன்னா அங்க இருந்த அந்த ரெண்டு மூணு பேருக்கு தான் தெரியும், தவிர வேற யாருக்கும் தெரியாதுங்கிறதுனால இதை வந்து அவ்வளவு சீக்கிரம் கொண்டு வர முடியாது. ஏன்னா அப்போ வந்து கேரளால ஷூட்டிங் நடந்து போலீஸ் கேஸ் ஆச்சு, அதனால நியூஸ் வெளில வந்துருச்சு, யாரு பாலையா அண்ட் விசித்ராவோட இது. பட் இப்போ வந்து அந்த மாதிரி வராது. காரணம் என்னன்னா, இந்த சௌந்தர்யாவோட மேட்டர் ஒரு அறைக்குள் நடந்த ஒரு விஷயம் இல்லையா, அதனால பெருசா வெளியில வராது அப்படிங்கிறது. அதாவது நடிகர்களுக்கும் நடிகைகளுக்கும் இந்த மாதிரி தொல்லைகள் வந்து நிறைய இருக்கு. குறிப்பா எல்லா ஃபீல்டுலுமே இருக்கு. குறிப்பா சினிமா ஃபீல்டுல ரொம்ப அதிகமாவே இருக்கு அப்படிங்கிறது தான். அது நமக்கு தகுந்த பாதுகாப்போடு போறதுதான் நல்லது அப்படிங்கிறது தான். எப்பவுமே ஒரு விஷயத்த தவறு நடக்குது அப்படின்னா நம்ம வந்து ஒரு பாதுகாப்போடு உள்ள போறது நல்லது. அம்மாவை கூட்டு போறது, இல்ல அப்பாவை கூட்டு போறது, இல்ல நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கூட்டு போறது அப்படிங்கிறது தான். ஸோ அதுல வந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கான ஒரு வழி அது. இந்த மாதிரியான தவறுகள் செய்பவர்களை என்ன பண்ணணும் அப்படின்னா, மனசாட்சி உறுத்தவங்களுக்கு கண்டிப்பா அந்த தண்டனையை அனுபவிக்க வேண்டிய இடத்துல தான் அந்த டைரக்டரோ அல்லது ப்ரொடியூசரோ இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான். எவ்வளவு பெரிய தப்பு செஞ்சாலும் சரிங்க, அது கண்டிப்பா வெளியில வரும்போது நிச்சயமா அவங்க பேர்லாம் அடிபடும். இப்ப கூட இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு ஞானசேகர்னு ஒரு பையன், அவன் எந்த கட்சி அப்படின்னா சொல்லிட்டு இருக்கான், அதெல்லாம் அது சரியா இல்லையான்னு தெரியாது நமக்கு. ஒரு பாலியல் தொல்லை ஒரு பொண்ணு கொடுத்துருக்கான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த இன்னொரு பொண்ணுக்கும் அவங்க அவளோட பொண்ணு த ஃப்ரெண்டுக்கும் கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கேஸ் வந்திருக்கு. அந்த பாலியல் சீண்டலுக்காக அவர் கைது செய்யப்பட்டிருக்கார். ஸோ இந்த மாதிரி யாராவது தப்பு பண்ணா இந்த நடவடிக்கையை வந்து நான் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா இது மிகப்பெரிய அளவுல ஸ்கேமா நடந்துட்டு இருக்கு சினிமா ஃபீல்டுல அப்படிங்கிறது தான். சினிமா ஃபீல்டுல தொல்லைக்கு ஆளாகாத நடிகைகளே கிடையாது அப்படிம்பாங்க. அந்த பைல்வான் ரங்கநாதெல்லாம் டெய்லி ஒருத்தரோட கதையை சொல்லிட்டு இருக்காரு, அவரு சொல்லாத நடிகைகளோட கதையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அப்ப என்ன அப்படின்னா, இதுக்குள்ள நடக்கிற சம்பவங்களை நம்ம வந்து இந்த தவறுகளை எப்படி திருத்துவது அப்படின்னு விசித்ரா அவர்கள் கூட ஏதோ இந்த ப்ரொடியூசர் கிட்டலாம் போய் சொல்லியிருக்காங்க, இது சாரி நடிகர் சங்க தலைவர்கிட்டலாம் போய் சொல்லியிருக்காங்க. அப்போ யார் விஜயகாந்தும் ஏதாவது இருந்தாங்கன்னு நினைக்கிறேன், அப்போ நாசர் இருந்தாரு நினைக்கிறேன். இது வந்து வேற மாதிரி ஒரு பாலிஷா கொண்டு போங்க. இது வந்து தெலுங்கு நம்ம வந்து அப்ப என்ன ஏதோ ஒரு என்னது பெப்சி அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு இருந்தது. அது தெலுங்கு ப இதெல்லாம் சேர்ந்ததுதான் நமக்கு அமைப்பு. இப்பதான் தனித்தனியா வந்திருக்காங்க, தென்னிந்திய திரைப்பட நடிகர்கள் சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுல போய் சொன்னாங்க, அதுல பிரயோஜனம் இல்லை அப்படின்ட்டாங்க இல்லையா. அதே போல இந்த பொண்ணு வந்து எங்கேயுமே கம்ப்ளைண்ட்டும் பண்ணல.
அந்த அது பாட்டுக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு போக ஆரம்பித்தேன் ஆடிஷனுக்கு. எனக்கு அந்த அளவுக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதாவதுங்க சினிமா ஃபீல்டை செலக்ட் பண்றோம் அப்படின்னா கண்டிப்பா முதல்ல அம்மாவை கூப்பிட்டு போறது அல்லது அண்ணனை கூப்பிட்டு போறது, இது மாதிரி தான் பண்ணணும், வேற வழியே கிடையாது. ஸோ அதுதான் உங்களுக்கு பாதுகாப்பு. ஏன்னா இங்க வந்து நான் ஷூட்டிங் பண்றேங்கிற பேர்ல நிறைய இப்போ நீங்க அந்த கோடம்பாக்கம் சாலிகிராமம் எல்லாம் பண்ணீங்கன்னா சின்ன சும்மா ஒரு சின்ன சின்ன ஆஃபீஸை வச்சுட்டு இந்த மாதிரி ஓட்டிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். பட் அது அது வந்து ஒரு என்ன சொல்றது, அந்த அணுகுமுறை அப்படிங்கிறது வந்து நம்ம நம்முடைய செயலை மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். அது அது ஒரு கம்பெனிக்கு போறோம் அப்படின்னா அந்த கம்பெனி வந்து நல்ல கம்பெனி தானா, ப்ரொடக்ஷன் கம்பெனி, அவங்க இதுக்கு முன்னாடி ஏதாவது படம் எடுத்திருக்காங்களா, இல்லை முதல்ல எடுக்கிறாங்களா, அவங்க நம்பிக்கைக்குரியவரா, அந்த டைரக்டர் நம்பிக்கைக்குரியவரா, இதெல்லாம் வந்து அவங்க நீங்க உங்க ப்ரொஃபைலை கொடுக்குறது அவங்க ப்ரொஃபைலை செக் பண்ணுங்க. அதுதான் வந்து அந்த இதுக்கு வழியே தவிர இந்த தவறு நடக்கத்தான் செய்யும் அப்படிங்கிறது தான். அது நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான். அதுல நிறைய நடக்கிறது மட்டும் இல்லை, பட் இதுல வந்து டே டு டே ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. பட் அதுல இதெல்லாம் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் இது. ஸோ அவங்க நான் தப்பிச்சு ஓடி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு அந்த வருத்தம் இருக்குதானே செய்யும். ஸோ அதைத்தான் நம்ம இங்கே பதிவு செய்கிறோம். பட் அதுக்காக அதுக்காக கதறி அழுதுருக்காங்க அன்னைக்கு முந்தா நாள் எழுதிருக்காங்க. லைவ்லலாம் வரல, பட் நிறைய ஒரு கிளிப்பிங், ஒரு ரெண்டு மணி நேரம் கிளிப்பிங் ஒருத்தர் போட்டிருக்காரு, அதுல அந்த வீடியோ அப்படியே இருக்கு. பட் அதுல நம்ம ஒரு போட்டோ எடுக்க ட்ரை பண்ணோம், ஏன்னா தம்ப்நெயில் போடுறதுக்காக. இந்த மாதிரியான தவறுகள் நடக்கும்போது அதை தயாரிப்பாளர் சங்கமோ அல்லது நடிகர் சங்கமோ அதை தட்டி கேட்கிறதா அப்படின்னா நிச்சயமா இல்லை. அது அதுவுமே நமக்கு ஒரு வருத்தமான செயல் தான். நிறைய இடங்கள்ல இப்ப நீங்க விசித்ரா மேட்டரே அப்படிதானே ஆச்சு, சௌந்தர்யாவுக்கும் அப்படி நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்க கம்ப்ளைண்ட்டும் பண்ணல. பட் இது இனிமேல் விசாரிக்க முடியுமா? கண்டிப்பா விசாரிக்க முடியும். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க அந்த இடம் கூட ஞாபகம் இல்லைங்கிறாங்க, எங்க போய் விசாரிக்கிறது இல்லையா? அதுதான். பட் இதுக்கு மேல அவங்க ஒரு ஆடிஷன் போறேன் இல்லை ஏதாவது ஷூட்டிங் போறேன் அப்படின்னா அது தகுந்த பாதுகாப்போட போகணும் அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து விஷ்ணு அர்ச்சனாலாம் இங்க பிக் பாஸ் வீட்டுக்கு வராங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆஹ் விஷ்ணு எப்பவுமே வந்து ஆஹ் சௌந்தர்யக்காக நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ ரீசெண்ட் டைம்ல பாத்தீங்கன்னா எங்க போனாலும் விஷ்ணு கூட்டு போறாங்கன்றது தெரிஞ்சுது. அவர் லவ் ப்ரப்போஸ் பண்ண போறாருலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்க வாய்ப்பு இல்லைன்னு எனக்கு தோணுது. பட் அர்ச்சனா லவ் ப்ரப்போஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அர்ச்சனா போனாங்கன்னா லவ் ப்ரப்போஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல அவர்கிட்ட அவர்கிட்ட பேசுறதுனால அவர் டாப் ஃபைவ்க்குள்ள வருவார் அருண் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. அப்படி பார்த்தா முத்துக்குமரன், ஜாக்குலின், சௌந்தர்யா, அருண், ஸோ ஐந்தாவது யார் டிக்கெட்டு ஃபினால யார் ஜெயிக்கிறாரோ அவர் தான் போகணும், போய் ஆகணும். அதுக்கு கீழே தான் தீபக் வருவார், அதுக்கு கீழே தான் மஞ்சரி வருவாங்க, அதுக்கு கீழே தான் ராணவ், அதுக்கு கீழே தான் மற்றவங்களாம் வருவாங்க. ஸோ இப்படிதான் இந்த பேட்டர்ன் போக போகுது அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சிருச்சு. பட் பார்க்கலாம், இந்த நாளைக்கு வந்து பெரிய சம்பவங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறாங்க. நான் இன்னும் தூங்கவே இல்லை, முடிச்சுட்டு நாளைக்கு ஒன்பது மணிக்கு லைவ் வர முடியுமாங்கிறது தெரியல. அப்படின்னா பன்னெண்டு மணிக்கு வருவேன். ஒரு ரெக்கார்டர் வீடியோ மட்டும் நம்ம ஒன்பது மணிக்கு போட்டுடலாம், பார்க்கலாம். Anyway guys, thank you all and மீண்டும் சந்திப்போம். நன்றி மக்களே.